March Wednesday. No sign shall be given to this generation except the sign of Jonah. The forty days given to us by the Church during this time of Lent are days of purification, days that we need to be closer to God, closer to our God. These are days of repentance. Jonah preached repentance and people of Nineveh changed their ways. The forty days given to us by God are sacred and precious for prayer and repentance. Lent is a time to repent and come closer to God. Repent and believe in the good news. Mark chapter one, verse fifteen. மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லை, எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. பிரிந்து சென்ற மகன்தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே. மனம் திரும்பும் பாவினாலே மகிழ்வு கொள்ளும் வானகம், எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தயவுசெய்து அமருங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, காலத்தின் முதல் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எழுந்து நிற்போம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்திக்கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடும் செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனத்தை மாற்றிக்கொள்வார். அவரது கடும் சினமும் தணியும். நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளிலிருந்து விலகியதை அவர் கண்டு தம் மனத்தை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லி இருந்த தண்டனையை அனுப்பவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நூறுங்குண்ட நெஞ்சத்தையே இறைவன் ஏற்கின்றார்.
நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இறைவன் ஏற்கின்றார்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். ஏனெனில் பலியினில் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டங்கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரையே மாட்சி உமக்கே.
மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்களில் தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When Jonah preached, they repented. Look, there is something greater than Jonah here. YONO அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறினார்கள். இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, யோனாவையும் கிறிஸ்துவையும் ஒற்றுமை வேற்றுமை ஒரு பட்டியல். Jonah came forth, Christ rose.
Jonah came forth from the whale. Christ rose from death. Jonah proclaimed destruction. Christ comes preaching the good news of the kingdom. YONO திமிங்கிலத்திலிருந்து வெளியே வந்தார். கிறிஸ்து சாவினின்று உயிர்த்தெழுந்தார். யோனா அழிவை குறித்து அறிவித்தார். கிறிஸ்து நற்செய்தியின் ஆட்சியை போதித்தார். சென்ட் ஜான் கிறிசோஸ்டம். மாபெரும் ஜாம்பவான்கள். செய்தி ஒவ்வொன்றும் ஆணியை சுத்தியலால் அடிப்பதை போல நம் உள்ளத்தில் பதித்து கொள்ள வேண்டிய வார்த்தைகள். யோனாவை விட பெரியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று இன்றைய நற்செய்தி. ஏற்கனவே மறுரூப காட்சியில் மோயீசனை விடவும் எலியாவை விடவும் பெரியவர் என்ற காட்சி. இவைகளெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மிகப்பெரிய தன்மையை சுட்டி காட்டுகின்றன மக்களுக்கு. இருப்பினும் கண்ணிருந்தும் குருடராக, காதிருந்தும் செவிடராக இருக்கின்ற மக்கள் இன்று நகை முரணாக நற்செய்தியில் நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறார்கள். நகை முரண், ஐரணி. எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்ற பிடிவாத தன்மை, அதுதான் கடின மனம். அந்த மனம் மாற வேண்டும் என்று நற்செய்தி இன்று நம்மை எச்சரிக்கிறது, அறிவுறுத்துகிறது. This suffering face of Christ on the cross is a mystery within the mystery, in front of which human beings should prostrate in worship. To return the face of the Father to men, Jesus had not only to take on man's face, but to suffer the face of sin too. மனுக்குலம் மண்டியிட்டு ஆராதிக்கும் மறை உண்மைகளுக்குள் மகத்தானது கிறிஸ்து சிலுவையில் துன்புறும் முகம். The suffering servant, the suffering face. People who can't hear God's voice in Jesus won't see God's hand in signs either. கடவுளின் குரலை இயேசுவில் கேட்க முடியாதவர்கள் கடவுளின் கரத்தை அறிகுறிகளில் காண முடியாது. அன்பர்களே, நல்ல படங்கள் வார்த்தைகளுடன் இருந்தால் அவைகளை உங்கள் வீடுகளிலே எங்கே நீங்கள் அடிக்கடி உங்கள் கண்கள் போகிறதோ அங்கே மாட்டி வையுங்கள். பிஷப் ஹவுஸில் இந்த படிக்கட்டு ஏறி பேராயரை சந்திக்க வேண்டும். அருமையான படத்தை போட்டிருந்தார்கள். If you do not understand my silence, you will not understand my words. என்னுடைய மௌனத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றால் என்னுடைய வார்த்தைகளை நீ புரிந்து கொள்ள மாட்டாய்.
இறைவன் எப்பொழுது பேசுகிறார்? பெரிய பலத்த காற்றிலா? ஏசாயா சொல்லுவார். இடிமுழக்கத்திலா? அன்று இடிமுழக்கத்தோடு சின்னப்பருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் வழக்கமாக கடவுள் பேசுவது இப்படிப்பட்ட சத்தத்தில் அல்ல, மென்மையான தென்றல் காற்றில். ஆக இந்த கடவுளுடைய குரலை கேட்க வேண்டுமென்றால் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும், குழப்பமாக இருக்கக்கூடாது, பதட்டமாக இருக்கக்கூடாது. ஆணவம் அறிவை கெடுக்கிறது, அகந்தை அருளை விரட்டுகிறது. இப்படி ஆணவம் இல்லாமல் அகந்தை இல்லாமல் தாழ்ச்சியோடு இருந்தால் கடவுளுடைய குரலை கேட்க முடியும். எச்சரிக்கும் பறவை என்று ஒரு பறவை, கடவுளுடைய படைப்பு விசித்திரமானது. அந்த பறவை உயர்ந்த கிளையில் உட்கார்ந்து இருக்குமாம். யாராவது வேடர்களோ அல்லது மிக பெரிய கழுகோ பறந்து கொண்டிருந்தால் அது ஒரு எச்சரிக்கை ஒலியை எழுப்பும். மற்ற பறவைகளெல்லாம் உஷாராகி பதுங்கிக்குவாங்க. எச்சரிக்கை. கடவுளுடைய குரலை கேட்கவோ புரிந்து கொள்ளவோ நம்முடைய உள்ளம் அதற்கு தகுந்தவாறு ஏற்றவாறு அகந்தை இல்லாமல் ஆணவம் இல்லாமல் இருத்தல் வேண்டும். நினிவே எழுந்து மனமாறியது, வாழ்ந்தது. சோதோம் எழவில்லை, அழிந்தது. பைபிள்ல இரண்டையும் பார்ப்போம், ரெண்டு கான்ட்ராஸ்ட் பார்க்கலாம். நினிவே நகரத்துக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அந்த யோனா முரண்டு பிடிக்கிறாரு. இருப்பினும் கடவுள் அவரை கட்டாயப்படுத்தி திமிங்கலத்தில் முழுங்க வச்சு திமிங்கலத்தை கொண்டாந்து நினிவே நகரத்தில் கக்க வைக்கிறார். சரி, கடவுள் சொல்லுகிறார் என்று கட்டாயத்தின் பேரில் அந்த நினிவே நகருக்கு மனமாற்றுதலை எச்சரிக்கின்றார், அறிவிக்கின்றார், அந்த செய்தியை கொடுக்கிறார். அரசன் முதல் ஆண்டி வரை, இன்னும் சொல்ல போனால் மிருகங்கள் கூட உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொன்னானாம் அந்த அரசன். என்ன நல்ல அரசன்! உபவாசம் இருந்தார்கள், சாக்கோடை தரித்தார்கள், தங்கள் குற்றங்களுக்காக பாவங்களுக்காக மனம் மாறினார்கள். நினிவே காப்பாற்றப்பட்டது. கடவுள் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். God changed his destination. God changed his destiny. Sodom ஒன்றும் கேட்கல. இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டாங்க. போ, எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படித்தானே நிறைய பேர் இருக்கிறோம் நாம், எங்களுக்கெல்லாம் தெரியும். சோதோம் அழிந்தது. சுடச் சுடரும் பொன் போல் ஒளிரும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவருக்கு. யாரெல்லாம் இப்படி துன்பங்களிலே உழல்கிறார்களோ அவர்கள் புடம் போட்ட தங்கத்தை போல மிளிர்வார்கள், அறுக்கப்பட்ட வைரத்தை போல ஜொலிப்பார்கள். அவைகள்தான் துன்பங்கள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. அவிலா தெரேசாவாகட்டும் குழந்தை தெரேசாவாகட்டும் இரண்டு பேரும் சொல்வார்கள், இயேசுவே உங்களுக்கு அதிக நண்பர்கள் இல்லை, ஏன் தெரியுமா? உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் அதிகமான துன்பத்தை கொடுக்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இல்லை என்று சொல்வார்கள். உண்மைதான். ஆண்டவர்கிட்ட வந்தால் நம்ம என்ன வேண்டுறோம்? ஆண்டவரே நான் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு பொல்லாப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னு தானே ஒரு ப்ரிவென்டிவ் வே.
அப்படின்னா துன்பம் வராமல் இருந்துருமா? கஷ்டம் வராமல் இருந்துருமா? கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், முட்டுக்கட்டைகள் வரும். அதன் மத்தியிலே நீ எப்படி தெம்புடன் வாழ வேண்டும், அதை எதிர்த்து வாழ்வதற்கு வேண்டிய தெம்பையும் ஆற்றலையும் ஆண்டவரே தாரும் என்று ஜெபிப்பதுதான் சாலச் சிறந்த ஜெபம். பில் கிளின்டன் கூறுவார், கீழே விழா, அதாவது வழுக்கி விழா வாழ்வு என்பதை விட கீழே விழும் ஒவ்வொரு தடவையும் எழுந்து நிற்பதில்தான் வாழ்வின் மிகப்பெரிய சிறப்பு உள்ளது. இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் பணிவேன் தொழுவேன். இடரினும், இடறி போய் கீழே விழுகிறேன், அங்கேயே அப்படியே படுத்து கிடக்கக்கூடாது. எழுந்து முட்டியை தேய்ச்சிக்கிட்டு இல்லை எங்கே சிராய்ப்பு இருக்குதோ தேய்ச்சிக்கிட்டு மறுபடியும் என் பயணத்தை தொடர வேண்டும். இடரினும் தளரினும், தளர்ந்து போகிறேன், வயதாகிவிட்டது, அப்பொழுதும் சரி, எனது ஒரு நோய் தொடரினும், என்னில் இருக்கக்கூடிய தீராத நோய், வலி, பிரச்சனை, வேதனை, அதன் மத்தியிலும் என்றும் உன் கழல் தொழுவேன். ஆண்டவரே, உன்னை நான் எப்பொழுதும் உன்னுடைய பாத கமலங்களை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பு பக்தனாக என்னை உருவாக்கும். எழுந்து நிற்பதில்தான் வாழ்வின் மிகப்பெரிய சிறப்பு உள்ளது. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். O Lord Jesus, humbled to abjection for me, teach me to humble myself for the love of you. ஓ இயேசுவே, எனக்காக உம்மை தாழ்த்தினீர், உமது அன்பிற்காக என்னை தாழ்த்த உதவி புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாய் ஏற்பாய் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாய் ஏற்பாய் ஆண்டவரே. ஜீவன் தேடும் தெய்வம் இன்று என்னில் வருகின்றார். கானம் பாடும் நேரம் எந்தன் உயிரில் இணைகின்றார்.
பாதை எங்கும் தீபமேற்றி நிழலாய் தொடர்கின்ற நேரம், மௌன மொழியால் அன்பை சுமந்து முகிலாய் வருகின்ற காலம். இயேசுவே என் தெய்வமே, புது வாழ்வின் வசந்தமே. ஆன்மதாகம் உந்தன் வேதம் என்னை காத்திடவா. ஜீவன் தேடும் தெய்வம் என்று என்னில் வருகின்றார். கானம் பாடும் நேரம் எந்தன் உயிரில் இணைகின்றார்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. எல்லாமல்ல இறைவா, உமது அருள் அடையாளங்களால் எங்களுக்கு ஊட்டமளிக்க நீர் தவறுவதில்லை. இவை அளிக்கும் புத்துணர்வு எங்களுக்கு நிலை வாழ்வை வழங்கிட அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மக்கள் மீது மன்றாட்டு. எல்லாமல்ல இறைவா, உம் மக்களை காத்தருளும். ஏனெனில் எத்தீங்கும் அவர்கள் மேல் ஆட்சி செலுத்தாதவாறும் எவ்வித இடரும் அவர்களை துன்புறுத்தாதவாறும் பாவங்கள் அனைத்திலிருந்தும் அவர்களை கனிவுடன் தூய்மையாக்குவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.